Vikatan நேயர்களுக்கு வணக்கம். Armstrong கொலை வழக்கு தமிழ்நாட்டையே வந்து அதிர வச்சிருக்கு. அதை பத்தி டீட்டெயிலாக நம்ம வந்து இந்த வீடியோல வந்து பேச போறோம். நம்ம கூட ஜூனியர் விகடனுடைய உதவி பொறுப்பாசிரியர் பொன் குமரகுருபரன் வந்திருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
ஆ, ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், அதுவும் தலைநகரில் வச்சே வந்து கொலை செய்யப்பட்டிருக்கார். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் Armstrong. இவருடைய பின்னணி என்ன? முதல்ல இவர் ஒரு வழக்கறிஞருங்கிற எல்லாருக்கும் தெரியும். நிறையா மாணவர்களை வந்து வழக்கறிஞர்களுக்கு படிக்க வச்சிருக்காரு. முக்கியமா தலித் சமூகத்துக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நிறைய உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் சொல்றாங்க. இவர் யாரால் வளர்க்கப்பட்டவர்?
ஆம்ஸ்ட்ராங்கோடைய தொடக்க புள்ளி அப்படிங்கிறது வில்லிவாக்கம் ரங்கநாதன் அவர்களுடைய ஆதரவாளராக தான் அவர் பணிய ஆரம்பிக்கிறார்.
ம்.
வில்லிவாக்கம் ரங்கநாதன் வந்து சென்னையில் திமுகவில் ஒரு மிகப்பெரிய கை, வில்லிவாக்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இருந்தவர். அவர் பழைய சீனியர், அவர் இப்போவும் அவர் ஆக்டிவ் தான். அவர்கிட்ட இவர் சிஷ்ய புள்ளியாக தான் போயிட்டு Armstrong வந்து இணைகிறாரு. அவருடைய நிழல்லையே வளர்றாரு, வளர்ச்சி அடைகிறாரு.
ம்.
ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கிறப்போ ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த பீரியட்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க வழக்கறிஞர்களை வச்சுக்கிட்டு அங்கே ஸ்டேஷனில் ஏதாவது யாருக்காவது அந்த அவருடைய சுற்று வட்டாரத்தில், ஏன்னா இவர் வந்து பெரம்பூர் ஏரியாவில் தான் நல்லா புஷானவர், வெயிட்டு பெரம்பூர் செம்பியம் அந்த ஏரியாவில் அவர் வெயிட்டு.
ம். வெயிட்டு.
ஸோ அந்த ஏரியாவில் ஸ்டேஷனில் என்ன ஒரு பஞ்சாயத்துனாலும் ஆம்ஸ்ட்ராங்கனை கூப்பிடுப்பா அப்படிங்கிறது.
ம், ம். ஓகே. வட சென்னையில்.
ஆமாம், வட சென்னையில் வேறு வில்லிவாக்கம் ரங்கநாதன் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா Armstrong கிட்ட பேசிடுப்பா அப்படின்னு சொல்றது.
ம். ம்.
இப்படி தான் அவர் வந்து Armstrong வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு வளர்ந்துட்டு வர்றாரு.
ம்.
இந்த சூழலில் என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுது.
ம்.
அப்போதான் மாசு வந்து மேயர் ஆகுறது அந்த டயத்தில்.
ம்.
அப்போது என்ன பண்ணுறாங்க, டிஎம்கே சைடு வந்து டிஎம்கே பெரும்பகுதி பிடிக்கிறாங்க, இங்கே கவுன்சிலர் சீட்லாம் பிடிக்கிறாங்க.
ம்.
இவர் வந்து சுயேட்சையாக போட்டிடுறாரு, கவுன்சிலராக போட்டிடுறாரு.
ம்.
அப்போது பிஎஸ்பியில் இருந்த சில நண்பர்களுடைய உதவியோட அவர் சுயேட்சையாக அங்கே போட்டிடுறாரு. வில்லிவாக்கம் ரங்கநாதன் வந்து மறைமுகமாக அவருக்கு உதவி செய்ததாகவும் அதன் ஒட்டி தான் அவர் வந்து சுயேட்சையாக அந்த கவுன்சிலர் சீட்டில் அவர் வின் பண்ணதாகவும் சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து ரங்கநாதன் தான் திமுக காரராச்சே, திமுக காரர் தான்.
ரங்கநாதன் எந்த கட்சியிலையும் கிடையாது, திமுக தான். ஓகே, ஓகே.
ஆனால் வந்து அவர் மறைமுகமாக, ஏன்னா நம்ம சிஷ்ய பையன் நல்லா ஜெயிச்சு கவுன்சிலர் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்து விடுறாரு.
ம். ம். வளர்த்துடுறாரு, சொந்த கட்சியை துரோகம் பண்ணிட்டு.
ஸோ வந்து அந்த அப்படியும் சொல்லிக்கலாங்க. ஏன்னா வந்து அங்கே திமுக காரங்க அப்படிதான் சொல்றாங்க.
ம்.
சொந்த கட்சிக்காரங்களை கேண்டிடேட்டையும் விட்டுட்டு ஒரு சுயேட்சையாக நின்ன திரு Armstrong அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி, மறைமுகமாக சப்போர்ட் பண்ணி அவர் வந்து அந்த வார்டில் ஜெயிச்சுட்டு வர்றார்.
ம்.
இதுதான் அரசியல்ல முதல் படியை வந்து அவர் உள்ளுக்குள்ள நுழைஞ்சது. எப்போ ரெண்டாயிரத்தி ஆறுல.
ஆமா, ஆமா. ஆனா அதுக்கு முன்னாடி அவர் மேல நிறைய வழக்குகள், நிறைய அடிதடி கேஸு, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிகள் லிஸ்ட்லயே அவர் பேர் இருக்கிறதா வந்து சொல்றாங்க.
நிறைய இருக்க நிறைய இருக்கு உங்களுக்கு, நிறைய இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்தே அவர் மேலே நிறைய கேஸு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்குமே வந்து அவருக்கு மேலே வந்து வரிசை வழக்குகள், ஏழு வழக்குகள் அவர் மேலே போடப்படுது.
ம். ஓகே.
ஆள் கடத்தல், கொலை, கொலை முயற்சி, இது மாதிரி வந்து பல வழக்குகள் வந்து திரு Armstrong மேலே போடப்படுது அந்த பீரியட் காலகட்டத்தில்.
போடப்படுது. அப்ப அரசியல் ஜாயின் பண்ணோடனே இந்த இதுல இருந்து விட்டுறாரா இல்ல தொடர்பு எல்லாம் இன்னும் இருந்திருக்கா?
விட்டுடுறாரு டாப், அதாவது அஃபிஷியலாக விட்டுடுறாரு. அஃபிஷியலாக வந்து எதுவாக இருந்தாலும் Armstrong அவர்கள் வந்து வெள்ளை சட்டை போட்டுட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் கவுன்சிலர் ஜெயிக்கிறாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி ஏழில் பிஎஸ்பியில் போய் ஜாயின் பண்ணுறாரு.
bsp வந்து அப்போது செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருந்தார். அவர் போனதுக்கு பிறகு, செல்வ பெருந்தகை போனதுக்கு பிறகு இடைக்காலமாக ஒருத்தரை போடுறாங்க. அதன் பிறகு bsp போயிட்டு பகுஜன் சமாஜ் கட்சியில போயிட்டு திரு Armstrong அவர்கள் இணைந்த பிறகு அவருக்கு மாநில தலைவர் போஸ்ட்டை கொடுத்துட்றாங்க மாயாவதி.
ம்.
நல்ல ஒரு துடிப்பான இளைஞர், அவர் கையில தான் இருக்கணும் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. இவர் வந்து வெள்ளை சட்டை போட்டு பாக்கெட்ல மாயாவதி போட்டோ வச்சதுக்கு அப்புறம் ஒரு முழு நேர அரசியல்வாதியை மாறிடுறாரு. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பர்டிகுலரா தன்னுடைய நேம் வெளியில வர்ற மாதிரி எந்த கிரைமையும் அவர் பண்றதே இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேஷன்லையும் அவர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆகாது, ஃபைல் ஆகலை.
ம். ஃபைல் ஆகல. ஓகே.
ஆனால் அவர் வந்து சில விஷயங்கள்லாம் அன்அஃபிஷியலாக முடிச்சுக்கிறதா போலீஸ் வட்டாரத்தில் சொல்லப்படுது.
ஆமா, அரசியல்வாதிகள்லாம் அப்படித்தானே இருப்பாங்க, டேரக்டா இன்வால்வ் ஆக மாட்டாங்க, ஆட்கள் வச்சு முடிச்சுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அதே ரெண்டாயிரத்தி எட்டு பீரியட்ல தான் அமைஞ்சகரையில மாயாவதியை கூட்டி ஒரு பிரம்மாண்டமான பேரணிலாம் நடத்தினாரு.
ஆமாம்
அப்புறம் தான் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பேர் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. ஒரு கவுன்சிலரை தா-, தாண்டி ஓகே ஒரு மாநில தலைவர் இங்க இருக்காரு.
ரொம்ப பெரிய ஆமாம். நீங்கள் அதோட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் வருது.
ம்.
அப்போது இதில் தீவுத்திடலில் மீட்டிங் போடுறாங்க. மாயாவதியை அழைச்சிட்டு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு அளவில் ஒரு மீட்டிங் போடுறாரு.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணி போட்ட மீட்டிங்க்கு ஈக்குவலாக இவர் மீட்டிங் போடுறாரு.
ம்.
அந்த இடத்துல மாயாவதியை வச்சுட்டு ஒரு மீட்டிங் அதே இடத்துல போடுறாரு.
ம். ஓகே.
ஸோ வந்து அவர் இன்னும் ஆம்ஸ்ட்ராங்கோடைய ஒரு பெரிய பலம் என்ன அப்படின்னா, இப்போ சென்னையில் வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரசியல்வாதிகள் தான் பை ஓவர் ஃபோனில் வந்து ஒரு ஆயிரம் பேரை திரட்டக்கூடிய அளவில் அவங்க செல்வாக்கோட இருப்பாங்க.
ம்.
நான் ஒரு ஒரு சில அரசியல்வாதிகள் சொல்லலாம், இப்போ இந்த சேகர் பாபு சொல்லலாம், மாசு சொல்லலாம், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ராஜேஷ் சொல்லலாம், ஏடிஎம்கேல ராஜேஷ் சொல்லலாம்.
ம்.
எல்லா மாவட்ட செயலர்களும் சொல்ல முடியாது. இவங்களுக்கு வந்து அந்த உண்டான கெப்பாசிட்டி இருக்கும், செல்வாக்கு இருக்கு, லோக்கல்ல செல்வாக்கு இருக்கும்.
செல்வாக்கு இருக்கு.
அது மாதிரி Armstrong பை ஓவர் ஃபோனில் ரெண்டாயிரம் பேரை கூப்பிடுற அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு லோக்கல்ல உண்டு, மக்கள் செல்வாக்கு நிறைய.
ஓகே, மக்கள் செல்வாக்கு இருந்திருக்கு, முக்கியமா இளைஞர்கள் செல்வாக்கு இருந்திருக்கு.
ஏன்னா இவர் வந்து நிறைய பேர் அங்கே படிக்க வச்சிருக்கிறார். குறிப்பாக பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்களை நிறைய பேரை வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர் படிப்புக்கும் இதர படிப்புகளுக்கும் வந்து நிறைய பேரை அவர் படிக்க வச்சிருக்கிறாரு. பை ஓவர் ஃபோனில் எப்போ அங்கே ஒரு நூறு பேர் வாங்கப்பா அப்படின்னா டப்புன்னு இரநூறு பேர் வர்ற அளவுக்கு கூட அவருக்கு அந்த ஏரியாவில் செல்வாக்கு உண்டு. ஸோ இந்த செல்வாக்கு வந்து பகுஜன் சமாஜ் கட்சியில் அவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை அளிக்குது.
ம்.
மாயாவதியே இவர் எப்போ பை ஓவர் ஃபோனில், மாயாவதிலாம் அப்ரோச்சபிளே கிடையாது.
ம்.
அந்த மாதிரி அம்மாவே வந்து டக்குன்னு ஒரு ஃபோனில் கூப்பிட்டாருன்னா பேசக்கூடிய அளவுலையும், இப்போ தேர்தலுக்கு வந்து இவங்க நெடுநேரமாக வந்து கிட்டத்தட்ட வந்து நான் அந்த மீட்டிங் போயிருந்தேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல, கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் அந்த ஸ்டேஜில் இருந்தாங்க அந்த அம்மா.
ம்.
அப்போ அப்போ வந்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் செல்வாக்கோட தான் அந்த டெல்லியிலையும் நல்ல செல்வாக்காக தான் இருந்தார்.
ஓகே, ஓகே. ஓகே.
ஸோ வந்து ஒரு மாநில தலைவராக அவர் இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய வளர்ச்சி, அரசியல் வளர்ச்சி மட்டும் இல்லை, தொடர்புகளும் விஸ்தரிச்சுக்கிட்டே போகுது.
ம்.
போலீஸ்கிட்ட நம்ம விசாரித்த வகையில் காவல்துறை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு, ரெண்டாயிரத்தி ஏழுல சேர்றாரு, ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு இவர் என்ன பண்றாரு, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய சேர்ந்த சில குற்றவாளிகள், சில ரவுடிகள் இவங்க எல்லாரையுமே வந்து அவர் ஒரு குடையின் கீழே இணைச்சாரு அப்படின்னா போலீஸ் தரப்புல சொல்லப்படுது.
ஓகே.
எல்லாத்தையும் ஒரு ஆர்கனை இவர் காட்ஃபாதராக இருந்திருக்கிறார்.
ம்.
இவர் பேர் எதுலையுமே வராது. இப்போ ஜஸ்ட் இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ திருநெல்வேலியில் ஒரு ஸ்டேஷனில், ராதாபுரம் ஸ்டேஷனில் ஒருத்தன் கேஸில் மாட்டியிருப்பான், ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியாக இருப்பாப்புல.
ம். ம். ம்.
டக்குன்னு அந்த ஸ்டேஷனுக்கு என்ன பண்ணுவாங்க, இவர் ஒரு ஆள் அனுப்பிச்சி விடுவார். அனுப்பிச்சி விட்டு அங்கே பஞ்சாயத்து பண்ணி லோக்கல் ஸ்டேஷன்லேயும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்ட்டியை வெளியே தூக்கிட்டு வந்துடுவார்.
ம்.
வெளியே வந்தோடனே அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, டக்குன்னு Armstrong அண்ணன் மாதிரி ஆளே இல்லை அப்படின்னு திருநெல்வேலியில் கூவிட்டு இருப்பான்.
ம்.
பட் என்னன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு அவருக்கு நெட்வொர்க் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. எப்போ ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு உருவாக ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
இப்போ இன்னைக்கு என்ன காலகட்டம், கிட்டத்தட்ட இந்த பதினேழு வருஷ காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க தனக்குன்னு மிகப்பெரிய ஒரு ஆதரவாளர் வட்டத்தையும், குறிப்பாக இந்த ரவுடி எலமெண்ட்ஸில் இருக்கக்கூடிய நபர்கள் பல பேர் வந்து அவர்கிட்ட நெருக்கமாக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அரசியல் ரீதியாக பாதுகாப்பு தேடியும் அவருக்கும் வந்து சில விஷயங்களை அன்அஃபிஷியலாக முடிக்கிறதுக்கு ஆள் தேவைப்பட்டுச்சுங்கிறதுனால அவரும் அவங்க பேட்டர்ன் பண்ணி வளர்க்க ஆரம்பிக்கிறாரு.
ம். ம். நான் முக்கியமா வழக்கறிஞர்கள், அந்த ரவுடி கும்பல்கள், முக்கியமா அரசியல் வட்டாரங்கள் எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு Armstrong. முக்கியமா வடசென்னையர்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்,
ஆனா ஆல் ஓவர் தமிழ்நாடு இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் Armstrong யாரு அப்படிங்கிறது.
நிறைய நிறைய இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அவர் ஸ்டா ஸ்டாலினை எதிர்த்து நிற்கிறாரு, கொளத்தூர்ல நீங்கள் நிற்கிறாரு.
ஆமா, கொளத்தூர் தொகுதியில
ஸோ வந்து ஒரு எப்போதுமே என்ன பண்ணுவாங்க,
அதுக்கே ஒரு கட்ஸ் வேணும்ல. ஏன்னா ஸ்டாலின் நிக்கிறப்ப தெரியும் எதிர்கட்சியில் நிக்க போற எல்லாருக்குமே நமக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது கம்மியா தான் இருக்கும்ட்டு. இப்படி ஒரு மாநில தலைவராக இருந்து ஸ்டாலின் எதிர்க்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே.
ரெண்டாவது அது ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியும் தான். நீங்கள் ஒரு ஸ்டார் டோம்ல இருக்கிற ஒரு நபரை எதிர்த்து நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் பேசு பொருளாக மாறுவீங்க.
ம். ஆமா, ஆமா.
ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறது அடுத்த கதை. பட் என்ன நீங்கள் கேம்பெயினில் போகிறப்பவும் சரி, நீங்கள் உங்களை ஒரு அந்த தொகுதியை பற்றி யார் என்ன எழுதுனாலும் பேசினாலும் சரி, இன்னார் இந்த இதில் நிற்கிறாங்க அப்படிங்கிறது எழுதாகணும், வேற வழியே இல்லை.
ம். எழுதிதான் ஆகணும். Armstrong உம் நிக்கிறாரு யானை சின்னத்துல.
ரெண்டாவது, ஆமாம், ரெண்டாவது நீங்கள் அந்த வாக்குப்பேட்டி மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகள் தான் ஃபர்ஸ்ட் வந்து சின்னம் இருக்கும், அதுக்கு பிறகு தான் மாநில கட்சிகள் வரும்.
ம், ம்.
அப்போ மேலேயே வந்து Armstrong பேர் குதிரை யானை சின்னம் தான் இருக்கும்.
யானை சின்னம்.
ஸோ வந்து ஆட்டோமேட்டிக்காக தனக்குன்னு ஒரு பெரிய ஃபோர்ஸ் வந்து பொலிட்டிக்கல் ஃபோர்ஸை அவர் தன்னை அடையாளப்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, ஆமா.
இப்போ இந்த சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அவருக்கு ஒரு திருமணம் ஆச்சு, சமீபத்தில் தான் திருமணம் ஆச்சு.
ம், ம்.
அவருக்கு வயது ஐம்பத்தி ரெண்டு.
ம்.
இப்போ சமீபத்தில் தான் ஒரு குழந்தை பிறந்தாங்க.
ஆமா, அந்த குழந்தைக்கு வேற பெண் குழந்தை ரெண்டரை வயசு தான் ஆச்சுன்னு வேற சொன்னாங்க.
ஆமாம், ரெண்டரை வருஷம் தான் ஆச்சு. மாயாவதி தான் போயிட்டு இவர் அங்கே யூபி கூட்டிகிட்டு போயிட்டு மாயாவதி க தான் அவங்களுக்கு பேர் வச்சது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து தனக்குன்னு ஒரு அரசியல் செல்வாக்கை வளர்த்துக்கிட்டவர் திருமணத்துக்கு பிறகு அந்த இதெல்லாம் ஒரு கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு முழுக்க அந்த ரியல் எஸ்டேட்டு விஷயங்கள், தொழில் வளர்ச்சி இப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக காலம் ஓட்டினதான் அதை சொல்கிறாங்க.
ம். மக்கள் பணி அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து தமிழ்நாடு அரசியல்ல பகுஜன் சமாஜ் தனிச்சு தான் போட்டிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அது இவர் தான் மாநில தலைவராக இருக்காரு, எல்லா பக்கமும் பிரச்சாரம் பண்றது, ஆர்கனைஸ் பண்ணலாம் இருந்தாரு. முக்கியமா இப்ப இந்த கொலை வந்து நேத்து நடந்திருக்கு. புதுசா வீடு கட்டிட்டு இருக்கிறதா வந்து சொன்னாங்க. கோபால சுவாமி தெருவுல பழைய வீடு அடிச்சுட்டு புது வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு. அதை ஈவினிங் ஈவினிங் வந்து பார்க்க வருவாரு.
அந்த சமயம் தான் பார்த்து போட்டிருக்காங்க. ஆல்ரெடி துப்பாக்கியெல்லாம் இருந்திருக்கு இவர்கிட்ட அப்படின்லாம் சொல்றாங்க. ஏன் துப்பாக்கியை பயன்படுத்தல அந்த சமயத்துல?
ம் துப்பாக்கியை பயன்படுத்தல, துப்பாக்கி எங்கே இருந்தது, கார்ல இருந்ததா என்னங்கிறது அது என்ன போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் புதுசாக வரல வரல.
ம்.
ஆனால் முதற்கட்டமாக நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கேட்டப்போ அவங்க சொல்கிற விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு மாசமா அவரை வந்து கண்காணிச்சுக்கிறாங்க.
ம்.
முதல்ல இவர் ஏன் கண்காணிக்குங்கிறது அது ஒரு கேள்வி வரும்.
ஆமா, ஏன்னா இவர் தவறு பண்ணது எல்லாமே ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த சமயத்துல தானே.
ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிற
அதுக்கு பிறகுதான் டீ டோட்டலர் ஆயிட்டார்ல.
அது அபிஷியலா, ஆமாம், டீ டோட்டலாக ஆயிட்டாரு. பட் டீ டோட்டலராக ஆயிட்டாரா அப்படிங்கிறது அது இப்போ இந்த மர்டர் நடந்ததுக்கு பிறகுதான் போலீஸ்க்கு எல்லாருக்குமே வந்து டவுட் வருது.
ம்.
ஏன்னா அந்த இவரை கொலை செஞ்சிருக்கிற குரூப் வந்து ஆற்காடு சுரேஷ் குரூப்.
ம். ம்.
இந்த ஆற்காடு சுரேஷ் தம்பி கொன்னை பாலு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து ஸ்பாட்ல இருந்து இவரை கொல்றதை அவர் தான் வந்து கண்காணிச்சதா போலீஸ் தரப்புல சொல்றாங்க, விசாரணையில சொல்றாங்க.
ம்.
அவரும் இப்போ அரெஸ்ட் ஆயிருக்கிறாரு.
ம்.
இப்போ விசாரணை என்னன்னா, போன வருஷம் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஆற்காடு சுரேஷை வந்து பட்டினம்பாக்கம் கடற்கரையில வச்சு ஒரு டீம் வந்து கொல்றாங்க.
ஆமா. ம்.
அது வந்து பாம் சரவணன் டீம் தான் வந்து அவர் கொலை பண்ணுது. அதோட பேக்ரவுண்டு விசாரிக்க போனால் அது வந்து ஒரு நிறுவனத்தில் வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தொகையை பிரிச்சுக்கிறதுல ஏற்பட்ட பஞ்சாயத்து, அதுதான் ரியல் ஃபேக்ஷன். பட் அது வந்து அதில் வந்து Armstrong அவர்களும் அதில் இன்வால்வ் ஆயிருக்காரு. அதுவும் இந்த ஆற்காடு சுரேஷோடைய மர்டர்லையும் அவர் இன்வால்வ் ஆயிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி சுரேஷோடைய தரப்பினர் அவர் மேலே டவுட்ல இருந்தாங்க. இது வந்து ஒரு ஒன் இயராகவே இருக்கு. போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஆற்காடு சுரேஷ் டெத்துலேருந்து அந்த கொலை மர்டர் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்குமே Armstrong மேலே அந்த ஆற்காடு சுரேஷ் டீம் வந்து வன்மத்தோடு தான் இருந்திருக்கிறாங்க. பாம் சரவணன் டீம் தான் பண்ணியிருந்தாலும் இவர் மேலே ஒரு வன்மத்தோடு தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒன் மந்த் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, டிரை ஆட்டோ டிரைவரு, இஸ்திரி தேய்க்கிறவன், இளநீ வெட்டுறவன், இது மாதிரி வந்து இவனுங்க பல்வேறு வேடங்களில் ஆம்ஸ்ட்ராங்குடைய வீடுகள், அவர் வந்து எங்கே போயிட்டு வர நடவடிக்கைகள் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க கண்காணிச்சுட்டே வர்றான். நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. எப்படின்னா, இவர் வந்து புதுசாக ஒரு வீடு கட்டுறாரு. ஈவினிங் ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டுக்கு அவர் வர கடை வேலையை பார்க்கறதுக்கு அவர் வருவாருங்கிறது இவனுங்க கரெக்டாக நூட்டு போட்டானுங்க ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது, லாஸ்ட்டாக ஒன் மந்த்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து தன்னுடைய செக்யூரிட்டி லெவலில் பெரிய லெவலில் வச்சுக்கல.
ம்.
எப்போதுமே ஆம்ஸ்ட்ராங்கோட ஒரு பத்து பதினஞ்சு பசங்க நின்றுக்கிட்டே இருப்பானுங்க.
ம்.
ஒரு ரெண்டு மூணு கார் வந்து அவர் போனார் அப்படின்னா முன்னாடி ஒரு கார் போகும், பின்னாடி ரெண்டு கார் வரும், மொத்தம் நாலு கார் கான்வாய் மாதிரி தான் போகிறது வர்றது எல்லாமே. ஆனால் இப்போ சமீப காலமாக என்ன ஆயிட்டு அப்படின்னா, அவர் வந்து சிங்கிளாக ஒரு ஃபார்ச்சுனர் காரில் தான் போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
ம்.
ஸோ செக்யூரிட்டி லெவலில் அவருக்கு கம்மியாகுது. கன்று இருக்கு, கன்று வந்து இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ திரும்ப வாங்கிட்டார் அவர் வாங்கிட்டார் வாங்கிட்டார் பட் கன்று வாங்கியிருந்தாலும் அவர் காருக்குள்ள தான் வச்சிருப்பாரு, வெளியே எடுத்துட்டு வர மாட்டாருங்கிறதையும் இவனுங்க ஸ்மெல் பண்ணியிருக்கானுங்க.
ம். ஜூன் பதிமூணு வாங்கிட்டதா சொன்னாங்க காவல்துறை தரப்புல இருந்து. ம்.
ரெண்டு. மூணாவது என்னன்னா, அந்த கட்டட வேலை நடக்கும் பொழுது ஒரு ரெண்டு பசங்க தான் கூட இருக்கானுங்க அப்படிங்கிறதையும் இவங்களுக்கு தெரியுது.
ம்.
ஸோ ஸ்கெட்ச் வந்து கரெக்டாக போட்டானுங்க.
ம்.
இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு பத்து பேர், அவன் ஆம்ஸ்ட்ராங்கோட சேர்ந்து ஒரு மூணு பேர் இருப்பாங்க.
நம்ம வந்து ஒரு பத்து பேர் போயிட்டோம் அப்படின்னா வச்சு முடிச்சிடலாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் கரெக்டாக ஜூலை அஞ்சாம் தேதி நேற்று ஒரு ஆறு மணிக்கு மேலே ஃபுட்டு டெலிவரி பசங்க மாதிரி ஒரு மூணு பேர் வர்றாங்க. வந்தோடனே வந்து ஒரு தாடி வச்சுட்டு ஒருத்தன் வர்றான். வந்தோடனே வந்து அண்ணன் அப்படிங்கிறான் அப்படின்றான். பார்த்தோன்னே டக்குன்னு கூட இருந்த வீரமணி, பாலாஜி இவங்களுக்கெல்லாம் டவுட் வருது. யாரா நீ, ஆள் பார்க்கவே தினுசா இருக்க? ஏன்னா இந்த மட்டை பண்ணுற பசங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
பசங்க வந்து மட்டை பண்ணுற பசங்க மட்டை பண்ணுற பசங்களாம் பார்த்தீங்கன்னா ஆளே வந்து ஷோல்டர் இது எல்லாமே வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும். ஏன்னா தூக்கி அடிக்கணும், குத்தணும், இந்த வேலையெல்லாம் இருக்கும். ஸோ இது கையெல்லாம் மரமரத்து போயிருக்கும். அவனை பார்த்தா ஃபுட் டெலிவரி பண்ணுற மாதிரியே இல்லையே.
அதுவும் இல்லாம பாம்பின் கால் பாம்பறிய தானே செய்யும்.
ஆமாம், பார்த்தோன்னே ஸ்மெல் பண்ணுவானுங்கல்ல.
பார்த்தானே கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, ஸ்மெல் பண்ணிடுவாங்கல்ல.
இப்போ புருவத்தை பார்த்தோன்னே அதில் இங்கே கோடு விழுந்திருக்கு அப்படிலாம் யோசிப்பான் அவன். ஸோ இதெல்லாம் வந்து அவன் பார்த்த உடனேமே அவனுக்கு வந்து வீரமணிக்கு பாலாஜிக்கும் டவுட் வந்துடுது.
ம்.
கூட அந்த இன்னொருத்தனும் என்ன பண்ணுறான், பார்வையே சரியில்லை, டேய் புர்றா அப்படின்னு சொல்லிட்டு வளைச்சு கையை பிடிக்க போகிறான். கையை பிடிக்கிற உடனே டக்குன்னு பொருளை எடுத்து வெட்ட ஆரம்பிச்சிடறான். வெட்ட ஆரம்பிச்ச உடனேமே அங்கேயே அவருக்கு முகம், கை, கால் எல்லா இடத்துல, கழுத்தை எல்லா இடத்துலையும் வெட்டு விழுகுது. கூட இருந்த வீரமணி பாலாஜிக்கும் வெட்டு விழுகுது. அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதுகுல வெட்டு, அங்கே ஒரு ஆறு ஏழு தையல் தையல், காதில் ஒரு வெட்டு, அது ஒரு பதினேழு தையல் போட்டுருக்குறாங்க கூட இருந்தவங்களுக்கு. இவர் அந்த இடத்துலயே சரிஞ்சிடுறார் சரிஞ்சிடுறாரு.
ம்.
அதுக்குள்ள கூப்பாடு போடுறதுக்குள்ள வந்த டீம் வந்து வேக வேக வேலையை முடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இது இப்போ மணி அப்போ நடந்தது ஒரு ஆறரை மணி இருக்கும்.
ம். ஆமா, ஆறு நாற்பதுன்னு சொல்றாங்க.
ஆமாம்
மூணு பைக்ல கிட்டத்தட்ட ஆறு பேர் வந்ததா வந்து சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் வந்து உடனே முடிச்சுட்டு சம்பவத்தை முடிச்சுட்டு கிளம்பி போயிடுறானுங்க.
ஆமா.
கிளம்பி போனவனுங்க மொத்த சென்னையும் பரபரப்பாயிடுது. பரபரப்பான உடனேயும் போலீஸ் வந்து தேட ஆரம்பிக்குது. அங்கேயே வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா சுரேஷ் டீம் தான் பண்ணுச்சு அப்படிங்கிறத வெளியே லீக் அவுட் ஆயிடுது. எப்படின்னா சம்பவம் நடக்கும் பொழுது சுரேஷோடைய தம்பி கொன்னை பாலு, கொன்னைங்கிறது வேலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊருங்க. அந்த ஊர் தான் இவங்களுடைய சு சுரேஷோடைய சொந்த பூர்வீகம். அவங்க என்ன பண்றாங்க, பிழைப்புக்காக இங்க சென்னையில புளியந்தோப்பு வந்து செட்டில் ஆனவங்க. சென்னையில வந்து ஒரு பெரிய ரவுடியா ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தன்னுடைய ஆற்காடு முழுக்கவே பழைய ஆற்காடு மாவட்டத்துக்கு அவர் தான் பெரிய டானு மாதிரி ஒரு இவர் வச்சுக்கிட்டு ஆற்காடு சுரேஷ்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டாரு. இவர் தம்பி பாலு வந்து சொந்த ஊர் பேரை அடைமொழியை வச்சுக்கிட்டு கொன்னை பாலுன்னு வச்சுக்கிட்டாப்புல. பட் பொழப்பு நடத்துனது எல்லாமே புளியந்தோப்பு தான். புளியந்தோப்பு தான் அவங்களுடைய பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே. ஸோ கொன்னை பாலு என்ன பண்றான், ஸ்பாட்லேயே இருக்கிறான் அப்படிங்கிறத கூட இந்த டீம் பார்த்துருது. வீரமணி பாலாஜி எல்லாம் பார்த்துருது. பார்த்துட்டு டக்குன்னு உடனே இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இப்போ சுரேஷ் டீம் தான் பண்ணியிருக்கிறான், அவனுங்க தான் ஏதோ பண்ணிட்டானுங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் சுரேஷ் டீம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் லொக்கேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் காவல்துறை வந்து தன்னுடைய கடமையை மிகச்சிய அளவில் சீரிய அளவில் தீவிரமா செய்யுது இது.
தீவிரமா செய்யறாங்க. ஏன்னா உளவுத்துறை வச்சிருக்கிற பதினாலு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்க காவல்துறை அப்பதான் களத்திலேயே இறங்குறாங்க வெட்டி கொன்னதுக்கு பிறகு.
ஆமா, வெட்டி கொன்ன பிறகுதான் லொக்கேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா. இதுக்கு
அதுக்குள்ள அவனுங்க போயிட்டு கே ஃபோர் போலீஸ் ஸ்டேஷன்ல, அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆயிடுறானுங்க.
ம்.
ஐயா நாங்க தான் கொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு அஞ்சாறு பேர் சரண்டர் ஆயிடுறாங்க.
ஆமா, இது என்னன்னா ஆற்காடு சுரேஷ் அந்த கொலை சம்பவத்தப்ப பாம் சரவணன் வந்து Armstrong கார்ல தான் வந்து இறங்கினாரு, சிசிடிவி காட்சியெல்லாம் வெளியாச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த வழக்குல இருந்து நைஸா Armstrong வெளியேட்டதா சொல்றாங்க. அதனாலதான் கோபப்பட்டு நீ வழக்குலேருந்து எஸ்கேப் ஆகிடுறான், நான் போறேன் மட்டம் பண்றேங்கிற மாதிரி இந்த தரப்புல இருந்தும் ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு.
இது கண்டிப்பா அது அது ஒரு சஸ்பீ சஸ்பீஸ் தான். அது என்னன்னா, அந்த மர்டர் நடக்கும்பொழுது பாம் சரவணன் தனியாக கார்ல வந்து ஒரு ஸ்கார்பியோ கார்ல வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் உங்களை போட்டதான்னு சொல்றாங்க.
ம்.
சில நேரத்தில் Armstrong கார்ல தான் இறங்கினான்னு சொல்றாங்க. பட் எது நடந்ததோ அந்த ஆற்காடு சுரேஷுடைய கொலையில Armstrong அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா அவர் தரப்புல, யாரு? ஆற்காடு சுரேஷ் தரப்புல உறுதியா நம்பப்பட்டு தான் இப்போ பழிக்கு பழியாக இந்த கொலை வந்து நடந்து நடந்திருக்குது.
ஆற்காடு சுரேஷ் தரப்புல இருந்து ம். சொல்றாங்க. இருந்தா கூட திரும்பவுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படி கிடையாது. கொலை பண்ணது வேற, ஆனா அரெஸ்ட் பண்ணியிருக்கவங்க இப்ப வேற, கைது ஆனவங்க வேற அப்படின்னு தான் வந்து திரும்பவுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஏன்னா கூட்டணியில இருக்கிற அது இல்ல, சிஎம் உடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிதானே இருக்கு.
அவன் எங்க கைதானா, அவன் தான் போய் சரண்டர் ஆயிட்டானே, அது உண்மைதான்.
அவர் தான் காவல்துறை மந்திரி, நாங்க வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கும் அடக்கணுங்கிறாங்க. பட் என்ன அடக்குனாங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
இப்ப அழகா நீங்க அவர் அவர் சொல்றதுல ஒரு காரணம் இருக்கு, திருமாவளவன் அவர்கள் சொல்றதுல ஒரு காரணம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கேஸ்ல வந்து செல்வராஜ் அப்படிங்கிறவரு இப்போ சரண்டர் ஆயிருக்கிறாரு.
ம்.
செல்வராஜர் வந்து பாஜகவுடைய ஒரு எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய மண்டல் தலைவரா இருக்கிறாப்புல அந்த ஏரியால.
ம். ம்.
அவரும் ஒன் ஆஃப் the accused, இப்போ அவர் சரண்டர் ஆயிருக்கிறாரு. இவர் வந்து ஓடி வர்ற மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இல்லை. அவரே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும், வயசானவர் மாதிரி இருக்கிறாரு.
ம், ம், ம்.
அவர் ஓடி வர்ற மாதிரி இல்லை. ஓடி வர்ற பசங்களாம் பார்த்தீங்கன்னா அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் அண்டர் தேர்ட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கான்.
ம்.
ஸோ அதன் அடிப்படையில் செஞ்சது ஒரு டீமாக இருக்கும், போய் சரண்டர் ஆகுறது வேற ஒரு டீமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழும்புறது, அது உண்மைதான்.
ம்.
பட் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஹீனியஸ் கிரைம். மிகப்பெரிய அளவில் காவல்துறை மட்டும் இல்லை, உளவுத்துறை மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைஞ்சிருக்கு.
உளவுத்துறை என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தர்ட்ட துப்பாக்கி இருக்குங்கிற பட்சத்துல அவரை கண்காணிக்கணும். ஆற்காடு சுரேஷ் முன் விரோதம் காரணமா பழிவாங்க துடிச்சிட்டு இருக்காருன்னா அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு பிரிவு இருக்குல்ல தமிழ்நாட்டுல.
கண்டிப்பாக.
அந்த பிரிவு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? சிபிசிஐடி, சிஐடின்னு ஏகப்பட்ட பிரிவு இருக்கவங்க என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்ப?
அதாவது இப்போ பார்க்க போனீங்கன்னா மொத்தத்தில் அது உளவுத்துறைங்கிறது ரெண்டு பகுதியாக வரும் சார்.
ம்.
ஒன்று வந்து மாநில உளவுத்துறை அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக ஒன்று, ஒரு ஒன்று செந்தில் வேலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஜி கீழே அது செயல்படும்.
ம்.
சிட்டி ஐஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இப்போ புதுசாக வந்து அரவிந்த் அப்படிங்கிறவரை எடுத்துட்டு இப்போது தர்மராஜ தர்மராஜன் சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒருத்தரை போட்டிருக்கிறாங்க. இப்போ தான் போட்டிருக்கிறாங்க, ரெண்டாவது நாள் இந்த சம்பவம் நடந்துருச்சு, அவரை போட்டிருக்கிறாங்க. சிட்டி IS வேற, ஸ்டேட் இன்டெலிஜென்ஸுங்கிறது வேற. ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் வந்து சென்னை போலீஸ் கமிஷனரேட்டுக்குள்ள உளவு பார்க்க மாட்டான்.
ம், ம்.
உளவு பார்த்தா கூட ஒரு பொலிட்டிக்கல் உளவாக தான் இருக்குமே தவிர ஒவ்வொரு டே டு டே பேசிஸில் தகவல்களை திரட்டி கொண்டு போய் அதை கமிஷனர்கிட்ட அவங்க ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஐஜி யாருக்கு ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ், அதாவது எஸ்பிசிஐடின்னு சொல்லுவாங்க. அந்த எஸ்பிசிஐடி வந்து யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா டிஜிபிக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க, சங்கர் ஜிவாலுக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
இங்கே சிட்டி இன்டெலிஜென்ஸ் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்கன்னா கமிஷனர் ரத்தோருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம்.
இன்னைக்கு அவர் கொடுத்த பேட்டியிலே பாருங்க, உளவுத்துறை தகவல் சரியா வந்து சேரல அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்னன்னா ஏற்கனவே இருந்த அரவிந்தன் சரியா அரவிந்த் வந்து சரியா வேலை பார்க்கலன்னு சொல்றாப்புல.
ம். அது ஓகே தான். பட் காவல்துறையே சரியா வேலை செய்யலைங்கிறத அவரோட ஸ்டேட்மெண்டாவே இருக்கு.
ஆஹ் அப்போ அதான் இவர் தான் பொறுப்பேற்றுக்கணும். அதை சிட்டி IS ஒழுங்கா வேலை பார்க்கலன்னா ஏன்பா வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லி இவர் தான் கேட்கணும்.
ம்.
இவர் தான் ஹெட் மாஸ்டர். அவர் இங்க உட்காந்துக்கிட்டு வந்து இவன் வேலை பார்க்கல அவன் வேலை பார்க்கல அப்படின்னா இவர் அந்த பொறுப்புக்கு சரியில்லாதவர் அப்படிங்கிறதான பொருளாகுது.
சரி, இவங்களுக்கு எவ்வளவு அடிதடி நடந்துகிட்டு இருக்கு, காவல்துறை மந்திரி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு? வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரா?
காவல்துறை வந்து முதலமைச்சர் தான், அது அவர் தான் பதில் சொல்லணும். அதுக்கு அதுக்கு தான் எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, அவர் பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கூட்டணி கட்சியே வந்து இது விசிகாவே பதில் சொல்லியிருக்காரு, சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிற மாதிரி தானே பதில் சொல்லியிருக்கு.
ஆமா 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 சரியில்லை, ரொம்ப மோசமான நிலைமைக்கும் போய்கிட்டு இருக்குங்கன்றாங்க.
இதுல இன்னொன்று ஃபேக்டர் என்ன சார், ஓசிஐயூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் உண்டு, ஆர்கனைஸ்டு கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட்னு ஒரு யூனிட் உண்டு.
ம்.
இந்த யூனிட்டோட வேலையே என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு கமிஷனரேட்டுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய நொட்டோரியஸ் ரவுடிஸ் எலமெண்ட்டை ஃபாலோ பண்ணணும். அவனுடைய மூவ்மெண்ட் என்னங்கிறத ஃபாலோ பண்ணி ரிப்போர்ட் அடிக்கணும். அவன் ஏதாவது ஒரு ஹீனியஸ் கிரைம் ஏதாவது பண்ண போறான் அப்படின்னா உடனே போயிட்டு அவனை போய் பிடிக்கணும், அதை தடுக்கணும். இதுதான் மேட்ரு.
ம்.
காக்கா அந்த இவன் ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, காக்கா வினோத், கருக்கா வினோத், கருக்கா வினோத் வந்து ஆ
காக்கா வினோத், கருக்கா வினோத் இங்க ஆளுநர் மாளிகை முன்னாடி பெட்ரோல் பாம்பை வீசி நீட்டுக்காக தான் போட்டேன்லாம் சொல்லிட்டு ஜெயிலுக்கு போனாப்புல.
பெட்ரோல் பம்ப் வீசு. இவன் பாட்டுக்கு வர்றான், அவன் இறங்கி நடந்து வர்றான், அப்படியே பாட்டில் எடுத்துக்கிறான், பற்ற வைக்கிறான், டபக்குன்னு எடுத்து போட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். இந்த லட்சணத்துலாம் சிட்டி IS அந்த நேரத்தில் இருந்துச்சு. இதையோட பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்குது. ஒரு மாசமா ஆம்ஸ்ட்ராங்கை ஃபாலோ பண்ணதான் அவனே சொல்றான். யாரு கைதானவங்களே சும்மாலாம் இல்லை சார், ஒரு மாசம் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவனே சொல்றான். அப்போ ஒரு மாசமா ஒரு கட்சியினுடைய, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை இவனுங்க கொலை பண்றதுக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அப்போ சிட்டியில் இருக்கக்கூடிய உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது? ஓசிஐயூ இவங்க தான் வந்து அந்த நொட்டோரியஸ் ஃபெலோஸை வந்து ஃபாலோ பண்ணி இன்டெலிஜென்ஸ் இன்புட் கொடுத்துருக்கணும். அவங்க என்ன வேலை பார்த்தாங்க? இவ்வளோ பல கேள்விகள் இருக்கு. இதெல்லாம் கமிஷனர் வந்து என்ன பண்றாரு, நீ வேலை பார்க்கல, இவன் வேலை பார்க்கல, அவன் வேலை பார்க்கல, இவன் நீ என்ன வேலை பார்த்த அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல, அதுக்கு அவர் பதிலே இல்லை.
அவரே வேலை பார்க்கலங்கிறதான் தெரியுது, யார்ட்டையும் கேள்வி கேட்கலங்கிறது தெளி தெளிவா தெரியுது.
அதான் அது தெரியுது.
ஏன்னா தமிழ்நாட்டுல இப்ப அண்மை காலமாக அவ்வளவு கொலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் பார்த்தோம், நெல்லையில காங்கிரஸுடைய முக்கியமான தலைவர் ஜெயக்குமார் தனசிங் வந்து மர்ம நபர்கள் படுகொலை செஞ்சாங்க. இப்ப அதை எரிச்சிட்டு தான் வந்து சொல்றாங்க. சிபிசிஐடி போலீஸார் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அதுல முன்னேற்றம் இல்லை அந்த வழக்குல.
ஆமா,
இப்ப ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி சேலத்துல அதிமுக பிரமுகர் சண்முகம் வந்து படுகொலை செய்யப்பட்டார். யாருனால? திமுக பிரமுகர் சதீஷ்னால. கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தார் சதீஷ், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னதுனால நடந்த இன்னொரு படுகொலை. அதே மாதிரி நெல்லையில தீபக் ராஜா படுகொலை, அடுத்து இந்த படுகொலை. இன்னும் எவ்வளவு படுகொலை தான் தமிழ்நாட்டில் சந்திக்குங்கிறதும் தெரியவே இல்லை.
உண்மைதான்.
அவரும் சந்தீப் ராய் ரத்தோர் வந்து இன்டர்னல் பாலிடிக்ஸ் பண்றாங்களே தவிர மக்கள் காக்கிற பணிகள்ல முறையா செயல்படுறாங்கிறதே ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்கு.
மிகப்பெரிய கேள்வி. நீங்க ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் கொலை செய்யப்படுறாரு, அந்த கொலைக்கு பொறுப்பானவங்க அவங்களே சரண்டர் ஆகுறாங்க, போலீஸ் அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிடுச்சுன்னு வச்சுங்க.
ம்.
இதை சிம்பிளஸ்டா வந்து ஒரு ஆறு எட்டு பேர் சரண்டர் ஆயிட்டான், கேஸ் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நவுத்தாம, திருமாவளவன் அவர்கள் சொன்ன மாதிரி இதனுடைய பின்னணியில இருக்கக்கூடிய மர்மம் என்ன?
ம், ம்.
ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கும் Armstrong அவர்களுக்கோ அவர்களுக்கோ என்ன தொடர்பு முதல்ல இருந்தது? அந்த கொலையில Armstrong அவர்கள் ஈடுபட்டிருந்தாரா?
ம்.
மறைமுகமா ஏதாவது அவருடைய தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறது முதல்ல விசாரிக்கப்படணும். அது விசாரிக்கப்பட்டாதான் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையை உண்மையிலேயே எந்த டீம் பண்ணுச்சுங்கிறது தெரியும். ஆற்காடு சுரேஷ் டீம் பண்ணுச்சா, இல்லை சிறையிலேருந்து ஒரு டீம் ஆப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கும், ஒரு நாகேந்திரன் டீம்னு ஒரு டீம் உண்டு.
ம். ம்.
அந்த டீம் வந்து சிறைக்குள்ளே தான் இருக்கும். வெளியில எல்லா வேலையும் முடிச்சுக்குவானுங்க, உள்ளுக்குள்ள வந்து எல்லா சிக்னல் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஒரு டீம் வந்து வெளியில வேலையை முடிச்சிடும்.
இப்ப சிறையில வேலையும் பண்றாங்கன்னா அங்கதான் காவல்துறை இருக்காங்க, அங்கேயே வச்சு பிடிச்சிடலாமே.
அது அது கரெக்டு தான். இப்போ என்னன்னா அந்த டீம் வந்து பண்ணுச்சா, இது மாதிரி பல கேள்விகள் இருக்கு.
ம்.
ஸோ திருமாவளவன் அவர்கள் வந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை அரசாங்கம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். செஞ்சவன் யாரு, இவனுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் Armstrong அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருந்தது, அதுல இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் என்ன, ஒரு நிறுவனத்துக்கிட்ட உடைய பணத்தை வந்து பங்கு பிரிச்சு கொடுக்கறதுல எழுந்த தகராறு தான் அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லப்படுது. அப்படி ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இருந்ததா, என்ன வேற யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய பண்ணணும். நீங்க இறந்தவர் வந்து ஒரு சாதாரண நபர் கிடையாது, அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய அளவுல படைபலம் இருக்குது. இவங்க வந்து ஒருவேளை அண்ணன் அண்ணனுக்கு இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு இவங்க ஏதாவது ஒன்று பதிலுக்கு ஏதாவது செய்ய போக அது ஒரு மிகப்பெரிய அளவுல லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை ஏற்படுத்தி விட்டுரும். இன்னைய சூழ்நிலைக்கு திரு Armstrong அவர்களுடைய மறைவு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ராகுல் காந்தியிலேருந்து ஆரம்பிச்சு இங்கே திருமாவளவன், எடப்பாடி பழனிசாமி, விஜய் வரைக்கும் எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டாங்க, வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ்.
ஸோ நாளைக்கு வந்து மாயாவதி அவர்கள் வந்து இங்கே சென்னைக்கே வருகை தந்து அவருடைய இறுதிச் சடங்குல பங்கேற்க போறதா சொல்றாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலை தான். ஏன்னா ஒரு பொலிட்டிக்கல் லீடர் அப்படி வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்க பொலிட்டிக்கல் லீடர் வந்து கொலை செய்யப்படுறது சமீப காலங்களில் இதான் முதல் முறை.
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்தவர் வந்து ஒரு பொதுச்செயலாளர் தான் இருந்தார். இப்போ இப்போ நீங்க சொல்றது வந்து சேலத்துல வந்து பொதுச்செயலாளர் இருந்திருக்காரு.
ஆமா, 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 ஆமா.
ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் இறக்குறாரு. இது வந்து அரசாங்கம் முழு மூச்சா இல்லை சம்பந்தப்பட்டு கடமை தரவிய தவறிய அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மரக்காணத்துல கலாச்சாரம் மரணம் ஏற்படுது சார்.
ம்.
அந்த கலாச்சார மரணம் ஏற்பட்டோனையுமே அந்த டிபார்ட்மெண்ட் யாருக்கணும்னா உடனே வந்து விழுப்புரம் எஸ்பியா இருந்த ஸ்ரீநாதாவை டக்குன்னு தூக்கி சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ அவர் ஏஐஜி லாண்ட் ஆர்டரா இருக்கார், அவர் தூக்கி சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. சஸ்பெண்ட் பண்ணிட்டு டக்குன்னு கேஸை வேகமாக கவர்மெண்ட் முடிக்குது.
ம்.
ஆனால் அந்த கள்ளச்சாராயத்தை யார் தடுக்கணும் அப்படின்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் கையில வச்சிருந்த மகேஷ்குமார் அகர்வால் மேலதான் நடவடிக்கை எடுத்திருக்கணும். அப்போ அந்த நார்த் ஜோனுக்கு பொறுப்பா இருந்த டிஎஸ்பி செந்தில்குமார் மேலதான் நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா இவங்க ரெண்டு பேரையும் கவர்மெண்ட் வந்து அப்ப தப்பிக்கி விட்டுருச்சு. அப்ப தப்பிக்க விட்டது காரணம் என்னன்னா, கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் போறவன் வர்றவன் எல்லாமே வந்து அவன் பாட்டுக்கு அடுத்து ஒரு மாசம் கழிச்சு வேலைய ஆரம்பிச்சிடுறான்.
ம்.
அதனுடைய விளைவு என்ன, இப்ப கள்ளக்குறிச்சியில ஒரு அறுபத்தி நாலு பேர் இறந்தாங்க.
ம்.
இப்ப இறந்த பிறகுதான் டிஎஸ்பி செந்தில்குமாரை உடனே காத்திருப்போர் மண்டியில் மாத்துறாங்க, மகேஷ்குமார் மாத்துறாங்க, அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் ஜோன்ல இருந்த எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்றாங்க. இதெல்லாம் எப்ப எடுத்திருக்கணும்? மரக்காணம் டெத் அப்பவே எடுத்திருந்தாங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்தே இருக்காது. ஸோ அரசாங்கம் என்னன்னா ஒவ்வொரு தடவையுமே வந்து ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது டப்புன்னு ஒரு இப்போ எட்டு பேர் சரண்டர் ஆயிட்டானா இவனை தூக்கி வச்சு கேஸை முடிச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடுறது.
ம். ம். ம்.
ரத்தோர்ல ஆரம்பிச்சு கீழே இருக்கிற எல்லாருமே சரி பாத்துங்கப்பா, அடுத்த தப்பு நடக்காம பாத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறது. இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்க தவிர உண்மையிலே யார் தவறு இழைத்தார்களோ, யார் கடமை தவறியார்களோ அவங்க மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க எடுக்கப்பட்டால் மட்டும்தான் இது முற்றுப்புள்ளி விழும்.
ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்லை வேடிக்கை மட்டும் தான் பார்ப்பாங்களா, இல்லை சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே வருவாங்களா அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.